என் பேனாங்க.
பேனாவா? ஓ, அது வெறும் ரீஃபில் தானே?
எனக்கு அதாங்க பேனா. எங்கங்க அது?
அது தீந்து போச்சுன்னு தூர போட்டேன்.
தூர போட்டீங்களா? எப்படி நீங்க தூர போடலாம்? எங்க எழுதுறதுக்கு பேனா கொடுத்தா எனக்கு கேட்காம தூர போட்டா என்னங்க அர்த்தம்?
ஐயோ, நான் அது முடிஞ்சு போன ரீஃபில் தூக்கி போட்டுட்டேன்.
ஏங்க முடிஞ்சு போச்சா முடியலையான்னு நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. ஐயோ, அது ஊதி ஊதி இன்னொரு சலானை ஃபில்அப் பண்ணலாங்க. எனக்கு தெரியும், எனக்கு முதல்லயே தெரியும். இந்த மாதிரி யூத்தா மாடர்னா லிப்ஸ்டிக்கை போட்டு ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு வர கேஸுங்களாம் இப்படிதான் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஐயோ, நான் எங்கெங்க போட்டீங்க ரீஃபில்? எங்கன்னு போய் தேடுவேன்.
என்னாச்சு? Any problem?
அது பேனா மிஸ்ஸிங்.
பாப்பா பேனா மிஸ்ஸிங்கா? எங்க போட்டீங்க?
போச்சு, என் பேனா போச்சு.
ஐயோ, நீங்க கத்தாதீங்க, நான் புது பேனா வாங்கி தரேன்.
எது புது பேனாவா? என்னங்க நீங்க? எனக்கு அப்பா அம்மா கிடையாது. அதுக்காக யாரோ ரெண்டு பேர் கூட்டு வந்து இதை உனக்கு அப்பா அம்மான்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா?
ஐயோ, இதுக்கு போய் எதுக்குங்க சென்டிமெண்ட்?
என்ன வெறும் பேப்பரை காட்டுறதா?
ரொம்ப thanks Tamil.
அடா பாவி, பிள்ளையார் சொல்லிய கூட காப்பி அடிக்கிறானே இவன், நம்மள விட மோசம் போல இருக்கு.
சித்ரா தேவி பிரியாவின் இளைய நிலா இசைக்குழு சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன்.
சார் ரெடி ரெடி.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
என்னையா அவனுங்க எவனுமே கை தட்ட மாட்டானுங்க.
Thank you. Thanks.
Thanks.
Start பண்ணலாமா?
அடடா, என்ன வாய்ஸ், என்ன அழகு. என் மனசு என்கிட்ட இல்ல.
என்ன குளிர் ஜோரமா?
சாரி, ஏன் இப்படி சொதப்புறீங்க? கரெக்டா வாசிங்க.
ஓ, அதானே பார்த்தேன், அங்க ஏதோ பிரச்சனை. Okay okay.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?